Onde que é

يا پا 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 நிச்சயல நானே அங்க போகவே முடியல நானே இங்க நிச்சயம் பாப்பா இருக்காரு அங்க போய் பாத்துக்க நானே அதுக்கு இல்லையா போயிட்டாங்க இருந்தாங்கடா போயிட்டாங்க போயிட்டாங்க நானே பக்கத்துல போக முடியாது பாருங்க वेझो <laughs> <laughs> இருத்தண்டி <laughs> இரு

അറബുകു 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 കമരാൻദ വലസ ആമൻ ഇരണ്ടതെ മെയിൽ ലെനിതാ തേരി ഇരണ്ട ഇരണ്ട ഇള്ളി ഇതിന്റെ വത്തേ തല്ലുവാ என்னோட அம்மா வலிக்குது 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 நம்ம அம்மா அம்மா நம்ம உடம்ப குளிச்சிட்டு இன்னும் எப்படி வெளிய வரது நம்ம அம்மா அம்மா ஆமா அவர்தான் அசிஸ்டன்டா இருக்கிறார் பண்டினர் கூலர் ஃபர்ஸ்ட்ல இந்த கைனா பண்ணுங்க திருமாவளவன் என்னும் நான் Pengang, nggak ini langsung pengang, haniya tumcha bolo அப்படி விதிச்சு தான் நாம விதிச்சு அப்படி ஆரம்பிப்போம் நாமக்கல்லேருந்து முடித்து வரும்போது வரும்போது பின்னால் அப்படியே குறைஞ்சில் அந்த பீட்டில் வந்து அப்படியே வந்து

இல்லை நிறைய பேர் வீட்டில் சொல்லாமே நான் காலேஜ் ஸ்கூலுட்டு சொல்லாமே வந்துடுறாங்க நிறைய வந்துட்டாங்க நிறைய பேருக்கு எழுது ஓடி போயிட்டாங்க அங்கே இருந்து நிறைய பேர் போயிட்டாங்க அந்த ஹாஸ்பிட்டலேருந்து எழுத போயிட்டான் வெளிச்சம் ஹாஸ்பிடல் அவ்வளோ ஹாஸ்பிட்டல் வந்து எழுதின்னு போயிட்டாங்க ஏன்னா வீட்டுக்கு தெரியாமல் போயிருந்தாங்க அதுதான் அதை வந்து புறாங்க சுத்தமாக சொல்லுவாங்க கரண்ட்டை திட்டம் மட்டும் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்புடின்னா அதை ஒரு இதே பண்ணிக்கலாம் வைரால் ஒரு நூறு பேர் மாட்டிட்டு

Não, não, vem, vem, vem,

ஆனா オリジナル அதான் எடுக்க முடியாது அங்க இருந்தா இருக்கும் அங்க அங்க பேப்பர் கட் உங்களுக்கு வாங்க தர எடுத்து நீங்க 아라지알아아라지알아아보지알아아 எடுத்துக்கு இருங்க வர இருங்க வரங்க